ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் தான் போக போகிறேன். என்னென்னு தெரியல, எனக்கு நேற்றுலேருந்தே வந்து சுத்தமாக வந்து மைண்டே சரியில்லை. நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே என்ன சொன்னாங்க, என்னென்ன கொடுத்தாங்க அப்படின்றத வந்து நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து எனக்கு ரொம்ப வந்து சப்போர்ட்டிவாக வந்து நீங்கள் வந்து பேசியிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நடக்காது, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு தெரியல, என்னென்னமோ யோசனைகள் சும்மா சும்மாவே, அதை எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஏன் கடவுள் மட்டும் எனக்கு மட்டும் இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஃபைனான்ஷியலாக நானும் வந்து ஃபிட் இல்லை, ஹஸ்பண்டும் கூட இல்லை. அப்படின்னும்போது இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது. என்னால் இதை ஹேண்டில் பண்ணவே வந்து என்னால் சுத்தமாக முடியல. நான் ரொம்ப வீக் ஆகிட்டே போகிறேனோ அப்படின்ற மாதிரி ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் நேற்று முழுக்க என்னால் சாப்பிட முடியல. நைட் மட்டும் நல்லா தூங்கினேன். ஏன்னா ரொம்ப டயர்டில் இருந்ததுனால தூங்கினதுக்கப்புறம் என்னால் சுத்தமாக காலையில் எழுந்திரிச்சி இப்போ வந்து கிட்டத்தட்ட 7 மணி ஆக போகுது. இப்போ வந்து கிளம்பணும். ஆனால் எனக்கே தெரியாத ஒரு பயம், திருப்பி என்ன வேறு ஏதாவது சொல்ல போகிறாங்களா? ஏன்னா டாக்டர் நேற்று வந்து இருக்கல, வெறும் ரிப்போர்ட் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். ரிப்போர்ட் கொடுத்தவங்க கிட்ட தான் நான் கேட்டேன். இன்றைக்கி டாக்டர் இருப்பாங்க, அங்கே போயிட்டு டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டுட்டு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நானும் மம்மி வந்து அங்கே வரைக்கும் வருவாங்க என்னை விட்டுட்டு விடுறதுக்காக. இப்போ நான் வந்து அங்கே போயிட்டுருக்கேன். வாங்க, ஒரு வேளை என்னால் அங்கே video எடுக்க முடியல அப்படின்னா நான் வந்து வீட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரிப்ளை பண்ண முடியாமல் இருந்திருக்கும். லேட்டாக தான் ரிப்ளை பண்ண வேண்டிய நிலமை இருக்குது. ஸோ அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஸ்ஸில் போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது 8:15க்கு தான் வந்து பஸ்ஸு கிடச்சிச்சு. இதுக்கு மேலே வந்து ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் நான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சத்தியமாக ரொம்ப அழுகழுகையாக வருது தெரியுமா. நேற்றும் ஹாஸ்பிட்டல் போனேன். நேற்றும் வந்து டாக்டர் சொன்னாங்க, டாக்டர் வந்து இப்போ இல்லை, நாளைக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு போய் காலையிலே 7:30 மணிக்கு இருந்து நடந்து நடந்து என் காலே வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். சுத்தமாக முடியல, இரிட்டேட்டாக இருக்குது அங்கே போகிறதுக்கே. எவ்வளோ வெயில் பாருங்களேன். அந்த வெயிலே நடந்துட்டு வர்றதுக்குள்ளே உயிரே போயிடும், சரிங்களா? அசால்ட்டாக சொல்கிறாங்க, நீங்கள் 2 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. லூசு மாதிரியே பண்ணுறாங்க. ஒரு இது இல்லை.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன், எதுக்கு தான் என் லைஃப்பில் மட்டும் இப்படி நடக்குதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. நேற்று சொன்னது என்னென்னா, சீக்கிரமாக வந்துடுங்க 8 மணிக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு 8:30க்குள்ளே போனேன். காலையிலேருந்து வந்து டாக்டர் வந்து வரலையா. என்ன பண்ணிட்டோம் நீங்களே சொல்லுங்களேன். இங்கே பாருங்கள், பேக் கேமராவில் காட்டுறேன் எப்படி வெயில் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். சுத்தமாக முடியல என்னால். நான் உங்களுக்கு வந்து பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வெயில் அப்படியே உச்சந்தலையிலேருந்து அப்படியே சூடு ஏறி அப்படியே தலை பாரமாக இருக்குது, வலிக்குது. நடந்து நடந்து எவ்வளோ தூரம் போக முடியும் நீங்களே சொல்லுங்கள். நேற்று இதை விட லேட்டாக வந்தேன். இத்தனைக்கும் நான் ஃபோன் பண்ணிட்டு தான் சொல்கிறேன், நான் இன்னைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க டாக்டர் வந்து இன்னொரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே வந்துடுவாங்க அப்படின்ட்டு. வந்து பார்த்தா சொல்கிறாங்க 4 மணி ஆகும், வந்தாலும் வருவாங்க வரலனாலும் போவாங்க அப்படின்ட்டு. இது வந்து ஹனுமான் கோவில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்க பாருங்க, இதுதான் ஹனுமான் கோவில். இன்னைக்கு டேவே எனக்கு சரியில்லை போங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ஒரு வலி, காலெல்லாம் வலிக்குது. கிட்டத்தட்ட அந்த பஸ் ஸ்டாண்டுக்கும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடந்து போனால் அவ்வளோ டிஸ்டன்ஸ். என்னால் சுத்தமாக முடியல தெரியுங்களா? ஐயோ, மயக்க மயக்கமாக வருது. நேற்றும் அதே வேலை கொடுத்தாங்க, இன்றைக்கும் அதே வேலை கொடுத்தாங்க. சும்மா சும்மா என்னை புலம்ப வைக்கிறதே இவங்களோட வேலையாக இருக்குது தெரியுங்களா? நான் இனிமேல் ஹாஸ்பிட்டலே போகக்கூடாது அந்த அளவுக்கு மைண்ட் செட்டில் வந்துட்டேன். ஒரு எமர்ஜென்சினா இல்லை ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? இந்த ஒடிசாவில் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் சத்தியமாக வேஸ்ட்டுங்க எனக்கு தெரிஞ்சு.
எவ்வளோ நேரம், அரை மணி நேரமாக நடந்துக்கிட்டே இருக்கேன் தெரியுங்களா? சுத்தமாக என்னால் முடியல. ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி சொன்னால் அவர் என்னடான்னா, நீ திருப்பி அவர் சொன்ன மாதிரி 2 நாள் கழிச்சு விட்டுட்டு போ, உன்னோட ஹெல்த்தை பார்த்துக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். என்னால் சுத்தமாக முடியல. இங்கேயே நான் அழுந்துடுவேன், அந்தளவுக்கு வந்து டிப்ரெஷனாக இருக்குது எனக்கு. காலையிலேயே நான் அவங்கக்கிட்ட சொன்னேன்னா ஏதோ ஒரு மாதிரி மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அதே மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விளக்கு. எப்பா சரியான வெயில் பாருங்களேன். இதுக்கு போனால் பஸ் கிடைக்குமா கிடைக்காதா ஒரு இலவும் தெரியல. போங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தயவு செஞ்சு இந்த ஒடிசாவில் கல்யாணம் பண்ணிக்காதீங்கப்பா. எல்லாத்தையும் தனியாக சாவணும். இப்படியும் இப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். முடியல நடக்க என்னால். ஒரு இடத்துல போய் உட்காந்துறேன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்து காசு வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஏடிஎம்க்கு வந்திருக்கேன் இப்போ தான். எங்கேயாச்சும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னா ஒரு இதுவும் கிடையாது. ஓஹோ எப்பா, தலை அப்படியே ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக முடியல. சரி, வீட்டுக்கு காசு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 2000 ரூபாய் வந்து காசு எடுத்துகிட்டு போகலாம். ஹஸ்பண்ட் வந்து காசு வேணும் அப்படின்னு சொன்னேன், அமுச்சு விட்டுருக்காரு. நம்ம வந்து ஏடிஎம்மில் எடுத்துகிட்டு போகலாம். நான் மறந்துட்டுருப்பேன், இங்கே பார்த்த உடனே ஞாபகம் வந்ததுனால வந்துட்டுருக்கேன். சரி ஓகே, என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், பணம் எடுத்தாச்சு, காசு வந்து எடுத்தாச்சு. 2000 ரூபாய் எடுத்துட்டேன். வீட்டுக்கு செலவுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா மாதம் மாதம் வந்து சீட்டு நாங்கள் வந்து 1 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அது இன்னும் இருக்குது. அதை இன்னுமே வந்து ஃபினிஷ் பண்ணல. அதனால் வந்து காசு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். வீட்டு செலவுக்கும் கொஞ்சம் வந்து எடுத்துப்போம். சரி ஓகே, நம்ம வந்து பஸ்ஸில் பார்த்துட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். என்னால் சுத்தமாக முடியல. இந்த நிலமை எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே சொல்கிறேன். தயவு செஞ்சு இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோங்க. எப்படி வேர்க்குது பாருங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்னும் பஸ்ஸே காணோம். இன்னைக்கு நிலமையே ரொம்ப வந்து பாடாப்படுத்துது, ஏன்னு தெரியல. என் விட்டால் நான் அழுகிற ஸ்டேஜ்லேயே போயிடுவேன், அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது இன்னைக்கு என்னோட நிலமை. வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு உட்காந்துக்கிட்டே இருக்கேன். உட்காரத்துக்கு கூட இந்த பக்கம் இடமே இருக்காது சுத்தமாக. நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன், நேற்று வீடியோவில் காட்டியிருப்பேன் நினைக்கிறேன்.
பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சுத்தமாக முடியல, கண்ணெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி இருட்டிட்டு ஆகுற மாதிரியே இருக்குது. பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துட்ருக்கேன். வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரியான வெயிலில் பஸ்லேருந்து இப்போ தான் வந்தேன். கரெக்டாக வந்து 11, 12 மணி பக்கத்துக்கு வருது. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னு சொல்லவே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனிமேல் ஹாஸ்பிட்டலுக்கே போகக்கூடாதுன்ற மாதிரி மனசு ரொம்ப வெறுத்து போயிடுச்சு. 2 நாளாக நான் படுற அவஸ்தை இருக்கே, எதுக்கு தான் நிறைய பேரும் கேட்குறீங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னோட இடத்துலேருந்து என்னோட நிலைமையை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். தமிழ்நாட்டுக்கு வந்து நாங்கள் போய் இருக்கிறதுக்கோ இல்லை ஸ்டே பண்ணுறதுக்கோ எங்ககிட்ட செலவு பண்ணுறதுக்கோ அந்தளவுக்கு காசு கிடையாது. அங்கே வந்து என் ஹஸ்பண்ட் என் கூட இருக்கிற மாதிரி சுச்சுவேஷனும் அமையாது. ஸோ அதனால தான் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எங்களுக்குன்னு வந்து அதிகமாக பர்சனலாக ஆகட்டும் இல்லை எதாக இருந்தாலுமே எங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு வந்து நான் யூடியூப்பில் வந்து இன்கம் பண்ணாலும் அதை வீட்டுக்கும் கொடுக்குறேன், என்னோடய செலவுகளும் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அவர் சம்பாதிக்கிறது வந்து வீடு கட்டுறதுக்காக வீட்டுக்கும் செலவுக்கும் பார்த்துக்கிறாரு. யூடியூப்பை வந்து நம்ப முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை 8,000 ரூபாய் அந்த மாதிரி வரும்போது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லை மாதம் மாதம் 5,000 ரூபாய் வந்தால் கூட அது ஓகே தான் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் அதனால் நான் யூடியூப்பை வந்து நான் அந்த அளவுக்கு நம்புறதும் கிடையாது. இப்போ வந்து ஏதோ ஒரு அளவுக்கு வந்து ஸ்டிச்சிங்ஸ் வந்து கொஞ்சம் கை கொடுக்குது. பெரிய மிஷின் வாங்கணும்னு சொன்னதுக்கு நிறைய பேர் வந்து பெரிய மிஷின் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அந்தளவுக்கு அமௌண்ட் என்கிட்ட இல்லாதனால மட்டும்தான் இந்த மிஷினை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஒரு வேளை கண்டினியூஸாக ஆர்டர்ஸ் வருது அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து மிஷின் வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏதோ இந்த பிளட் டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, 18ஆம் தேதி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே மனசு கஷ்டமாகிடுச்சு. அந்த ஒரு ப்ராப்ளம் மட்டும்தான் இருந்துச்சு, அதுவும் வந்து வந்துடுச்சு. என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. எனக்கு ஒரு பொண்ணாக பிறந்தா அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கஷ்டம் வரணுமோ அதை விட மோசமாக எனக்கு மட்டும்தான் வரும். நிறைய வாட்டி வந்து எதுவுமே வந்து அழகக்கூடாது, ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைப்பேனோ அந்தளவுக்கு மோசமாக என்னோடய சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே நடக்கும். எனக்கு காலையிலேயே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, ஏன்டா இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று போகும்போதும் அப்படி தான் சொன்னாங்க, நாளைக்கு வருவாங்க கண்டிப்பாக, நீங்கள் சீக்கிரமாகவே வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபோன் பண்ணி தான் இத்தனைக்கும் போனேன். போனதுக்கப்புறம் சொல்கிறாங்க இன்னும் 2 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ரிப்போர்ட் மட்டும் கொடுத்துருந்தாங்க. நேற்று கொடுக்கல, இன்றைக்கி தான் கொடுத்தாங்க. வெறும் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி ஆரம்பமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் இதுக்கு மேலே ஹாஸ்பிட்டல் போய் செலவு பண்ணி அந்த அளவுக்கு என்னால் சுத்தமாக முடியாது. உங்களுக்கு ஏதாவது இந்த தைராய்டுக்காக இப்போ ஆரம்பம்தான், இதிலிருந்து குறைக்க முடியுமா இல்லை என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு வந்து ஏதாவது சஜஷன் கொடுங்க. கண்டிப்பாக நான் அதை ட்ரை பண்ணுறேன். ஏன்னா என் உடம்பாலேயும் சரி என் மனசாலேயும் சரி ரொம்ப ரொம்ப காயப்பட்டுகிட்டே இருக்கேன். எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியல. உங்கள் முன்னாடி அழுகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். நான் யார்கிட்ட சொல்லி ஏன் என்னோடய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அவர்கிட்ட சொன்னாருன்னா அவர் இன்னுமே கஷ்டப்படுறாரு. நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது எல்லாமே நான் எப்படி பார்த்துக்கிறது சொல்லுங்கள். எல்லாத்தையுமே வந்து தனியாக ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல விரும்பல. இதுதான் சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில். மேபி மெடிசன் எழுதி கொடுப்பாங்கன்னு நினச்சிருந்தேன். ரெண்டு நாளும் போயிட்டு போயிட்டு ரிட்டன் வந்ததுனால எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு அந்த தைராய்டுக்கு ஏதாவது வீட்டிலே இருந்து ஏதாவது பண்ணுற மாதிரி சாப்பிட்ற மாதிரி இல்லை எக்ஸசைஸ் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதை பண்ணுறேன். என்னால் இந்த மாதிரி தனியாக போய் கால் அப்படியே அப்படியே வீங்கி போயிட்டு அப்படியே பொத பொத பொதன்னு இருக்குது. கால் கீழே வைக்க முடியல, அந்த அளவுக்கு வலிக்குது. நானும் எமோஷ்னல் ஆகி உங்களுக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆக்கிட்டேன். I'm so sorry. என் நிலைமையை நான் யார்கிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே ரொம்ப தனிமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு முன்னாடியே இன்னொரு பிரச்சனை இன்னொரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும்போது நான் மட்டும் எப்படி தாங்க முடியும் சொல்லுங்க.
சரி, ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இன்னைக்கு மனசு சரியில்லை. ஏதோ லூசு மாதிரி ஏதாவது இருந்தாலும் உங்ககிட்ட நான் சத்தியமாக சொல்கிறேன், உங்ககிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்ணணும்னு மட்டும் நான் நினைக்கல. தயவு செஞ்சு வேறு யாருமே வந்து நான் சிம்பத்தி கிரியேட் பண்ணுறேன் அப்படின்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. எனக்கு டைமும் சரியில்லை, எனக்கு நேரமும் சரியில்லை, எனக்கு மனசும் சரியில்லை. ரொம்ப வந்து நொந்துட்டேன். எனக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணிங்கன்னா சத்தியமாக நான் டிலீட் பண்ணிட்டுருவேன். அந்த அளவுக்கு நான் வந்து இப்போது ரொம்ப வந்து ஒரு மனசளவுலையும் சரி ரொம்ப வந்து உடஞ்சி போயிருக்கேன். தயவு செஞ்சு உங்களை என்னோடய video பார்க்க பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தயவு செஞ்சு கஷ்டப்படுற மாதிரி எனக்கு மட்டும் கமெண்ட் பண்ணிடாதீங்க. ஓகேவா? எனக்கு இந்த மாதிரி தான் நடந்துச்சு, அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். தப்பாக ஏதாவது சொல்லியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிக்கோங்க. பாய்.